வணக்கம் மக்களே, திறமைக்கு மரியாதை கொடுங்க. அதை இப்ப வர கேப்டன்ஸும் பெருசா கண்டுக்கிறது இல்ல, பிசிசிஐ தேர்வு குழு இப்படின்னு யாரும் பெருசா கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இதனால திறமையான வீரர்கள் தொடர்ந்து வாய்ப்பு கிடைக்காம வெளிநாட்டு லீக்ல இல்லனா வெளிநாட்டுக்கு போற மாதிரி ஒரு சூழல் இப்போதைக்கு இந்தியன் cricket ல இருக்கு அப்படின்ற மாதிரி தவான் கடுமையா விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. தவான் பத்தி சொல்லணும் அப்படின்னா அவர் ஃபார்ம்ல இருந்தப்போ அவரை வெளியே தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் சில வீரர்கள் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஆடியோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்திய cricket மேல பிசிசிஐ மேல தொடர்ந்து ஒரு விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அது என்ன அப்படின்னா மும்பை லாபி அப்படின்றதுதான். மும்பையை சேர்ந்த வீரர்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க ஆரம்ப காலகட்டத்துல. கங்குலி தான் அதை உடைச்சாரு. அவரு கல்கத்தாவை சேர்ந்தவரு, அதனால அந்த லாபியை அவரு உடைச்சாரு. அதுக்கு அப்புறமா இப்பவுமே அந்த மும்பையை சேர்ந்தவங்களை சுத்தி தான் கேப்டன் பதவி, முக்கியமான பொறுப்பு இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கு. இதெல்லாம் எல்லாரும் வைக்கிற ஒரு விமர்சனம் தான். இன்னொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா தவான் மாதிரி ஒரு பிளேயரை, நல்லா ஆடக்கூடிய பிளேயரை சடனா பாத்தீங்கன்னா தூக்கி போட்டுட்டாங்க. இதெல்லாம் வந்து கொடுமையோட உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்திய அணியில ஷேவாக் கம்பீருக்கு பிறகு பெரிய அளவு பேரெடுத்த ரெக்கார்ட்ஸ் பண்ண ஒரு பேர் தான் தவான் மற்றும் Rohit Sharma pair. Right left காம்பினேஷனும் இருந்துச்சு. எக்கச்சக்கமான ரெக்கார்ட்ஸும் இந்த ஜோடி பண்ணியிருந்தாங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏசியா கப்ல ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரெக்கார்ட்ஸ பண்ணியிருந்தாங்க. இருநூத்தி பத்து ரன்கள் சேர்த்திருப்பாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு அப்புறம், அதாவது சச்சின் கங்குலி அவங்களோட ரெக்கார்ட்ஸ முறியடிச்சாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல சச்சினும் கங்குலியும் சேர்ந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்தாங்க ஏசியா கப்ல. அதனை தொடர்ந்து ரோஹித் தவான் பேர் அதை உடைச்சாங்க. அதே மாதிரி இது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் நூத்தி பதினஞ்சு O D I போட்டியில ஆடி இருக்காங்க. பார்ட்னர்ஷிப்ல மட்டுமே ஐயாயிரத்தி நூத்தி நாற்பத்தி எட்டு ரன்கள் சேர்த்திருக்காங்க. பதிமூணு முறை ஓடிஐல செஞ்சுரி போட்டிருக்காங்க பார்ட்னர்ஷிப்ல. இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் எக்கச்சக்கமா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் சுப்மன் கில், kl rahul இவங்களெல்லாம் உள்ள கொண்டு வந்தாங்க. கில்லுக்கு முன்னாடி ராகுல் உள்ள வந்தாரு. அப்போ ராகுலை ப்ரமோட் பண்றதுக்காகவே தவானை தூக்கி வெளியே போட்டாங்க. அந்த மாதிரி தான் சஞ்சு சாம்சனும், அவரும் எவ்வளவுதான் நல்லா ஆடினாலும் அவருக்கும் பெருசா வாய்ப்புகள் கிடைக்காது. இப்போ ரீசெண்டா அவருக்கு வாய்ப்பு கிடைக்குது. அதுக்கான காரணம் கோலி மற்றும் ரோஹித் சர்மாலாம் ரிட்டையர் ஆயிட்டாங்க. அதனால சாம்சனுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஒருவேளை அவங்க ஆடல அப்படின்னா சாம்சனை கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி தவானுக்கு நடந்தது பெரிய கொடுமை தான். இப்போ ஐபிஎல் எதுவுமே வேண்டாம் அப்படின்னு நேபாளுக்கு cricket ஆட தவான் போயிட்டாரு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இப்போ தவான் என்ன பேசிருக்காரு அப்படின்னா, திறமைக்கு மரியாதை கொடுங்க, திறமையான பிளேயர்ஸ ஃபார்ம்ல இருக்கப்போ அவங்கள யூஸ் பண்ணிக்கோங்க, ஃபார்ம் அவுட்ல இருக்கிறப்போ வேணா பெஞ்ச்ல உட்கார வைங்க, ஆனா எவ்வளவுதான் திறமையை காட்டினாலும் ஓபனிங் ஸ்லாட்ல தொடர்ந்து துரோகம் நடந்துகிட்டு தான் இருக்குது. முன்னாடி எனக்கு நடந்துச்சு, இப்ப பாத்தீங்கன்னா ருத்ராஜ்க்கு நடக்குது, அபிமன்யு ஈஸ்வரனுக்கு நடக்குது. கில்ல கான்ஸ்டன்டா வச்சுக்கிட்டு மற்ற பிளேயருக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஃபார்ம்ல இருக்கப்போ சான்ஸ் கொடுத்தாதானே அவங்க ஃபார்ம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். இப்போ ரோஹித்க்கு அடுத்து jaiswal, கில் இவங்கள தான் கொண்டு வருவாங்களே தவிர ருத்ராஜ், அபிமன்யு போன்ற வீரர்களை கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்னு ஆதங்கமா பேசியிருக்காரு தவான். நன்றி, வணக்கம்.